வயலெல்லாம் விளை செஞ்சாலி, வயல் எல்லாம் விளை செஞ்சாலி, வரப்பு எல்லாம் வளையின் முத்தம், அயலெல்லாம் வேள்விச்சாலை, அணை எல்லாம் கழுநீர் கற்றை, புயல் எல்லாம் கமுகின் காடு, அப்புறம் எல்லாம் அதன் சீர் போற்றல், செயல் எல்லாம் தொழில்கள் ஆறே செலும் திருக்கடவூர் என்றும். வயல் எங்கு பார்த்தாலும் நல்ல செந்நெல் வயலாக காடு. பார்க்கிற இடமெல்லாம் நெல். செஞ்சாலி, சாலினா நெல். அந்த சாலி இது திருநெல்வேலிக்கு உரிய பெயர். நம்முடைய சிவஞான முனிவர் அங்கே அம்மைக்கு ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். காந்திமதி பிள்ளை தமிழ்னு பேர். சாலிப்பதிவால் காந்திமதி தாயே. சாலிப்பதி, சாலினா நெல் அர்த்தம். திரு நெல்வேலி, நெல்வேலி, அதனால் அதுக்கு பேர் நெல்வேலின்னு பேருங்க. திரு அடைமொழி, எனவே திருநெல்வேலி என்று பெயராயிற்று. அதனால் அந்த தலத்துக்கு சாலி என்று பெயர். ஆனால் இங்கே சாலினா செஞ்சாலி, செந்நெல் விளைகின்ற மண். எங்கு பார்த்தாலும் செந்நெல் விளைந்திருக்கக்கூடிய பகுதியாகவும், அந்த வயல் பகுதியில் இருக்கிற வரப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சங்குகள் காணப்படுகிறதாம். அப்போ நீர் அலைகள் வந்து மோதுவதனால அப்படியே ஆங்காங்கு சங்குகள் எல்லாம் அந்த வயலில் அந்த நீர் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய வரப்பெல்லாம் காணப்படுதான். எனவே வரப்பெல்லாம் வலையின் முத்தம், சங்கும் சங்கிலிருந்து பிறந்த முத்தும் இருக்குதான். வயலுக்குள்ளே செந்நெல் இருக்கிறது, வயலினுடைய வரப்பில் சங்கும் சங்கு ஈன்றிருக்கிற முத்தும் இருக்கிறது. அயல் எல்லாம் வேள்விச்சாலை. இது எப்பவுமே வேள்விச்சாலை என்பது புறநகர் பகுதியில் அமையப்பெறுவது. நீங்கள் ஊருக்குள்ளே நுழைந்தீங்கன்னா முதல்ல வருவது வயல் பகுதி, வயலை கடந்து அடுத்து வருவது வேள்விச்சாலை. அப்போ ஒரு காலத்தில் தமிழகத்தில் இந்த வேள்வி முதலான வழிபாடுகள் பொது வழிபாடாக செய்யப்படும் பொழுது ஊரின் புறத்தே அமைத்திருந்தார்கள் அப்படிங்கிற குறிப்பை சண்டேச நாயனார் புராணத்திலும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம், திருஞான சம்பந்தர் புராணத்தும் எங்கெல்லாம் மறையவரை பற்றிய குறிப்புகள் வருகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஊரின் புறத்தே வேள்விச்சாலைகள் இருந்தன. அப்போ புறநகர் பகுதியில் அவ்வாறு பொது நலம் கருதி வேள்விச்சாலை அமைப்பது பழக்கம். அதனால் அயல் எங்கே நெல் வயலுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கிறதுன்னு கேட்டால் வேள்விச்சாலை இருக்கிறது. அணையெல்லாம் கழுநீர் கற்றை, செங்கழுநீர் சொல்லக்கூடிய மலர் அங்கே ஆங்காங்கு பூத்து குலுங்குவதை பார்க்கலாம்.
புயல் எல்லாம் கமுகின் காடு. இங்கே புயல்னா மேகம்னு அர்த்தம். மேகமும் தவழ்ந்திருக்கு, அப்படியே உயரமான பாக்கு மரங்கள் வளர்ந்துருக்குன்னு. மேக கூட்டம் வந்து அந்த பாக்கு மரத்து மேலே தங்கி இருக்குது. எனவே புயல் எல்லாம் கமுகின் காடு. அப்புறம் எல்லாம் அந்த பகுதியை கடந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பெருமை போற்றுவதை பார்க்கலாம். செயல் எல்லாம் தொழில்கள் ஆறே. இது அந்தணர் செய்கிற தொழில்கள் ஆறு. தில்லைவாழந்தர் புராணத்திலே இந்த ஆறு என்ன என்பதை அங்கேயே விரிவாக பார்த்துட்டோம். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே அந்த ஆறே, இந்த ஆறு தொழில், அந்த அறு தொழில் புரியும் அந்தணர்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு உண்டு. எனவே அந்த வகையில் அவருடைய செயல் என்பது ஆறு வகையான செயல் என்று சொல்லப்பெறுவது. அந்த அறுவகை செயலையும் அவர்கள் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்வதுங்க. அதாவது ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல் அப்படின்னு சொல்வது. நாம் தான் மட்டும் ஓதுனா பத்தாது, பிறரையும் ஓத வைக்க வேண்டும். தான் கேட்டால் மட்டும் போதாது, பிறரையும் கேட்க வைக்கணும். வாங்கினா மட்டும் போதாது, கொடுக்கவும் செய்யணும். ஈதல், ஏற்றல், மொத்தம் ஆறு செயல். ஆறு என்னன்னு நினைவு வைத்து ஓதல், ஓதுவித்தல். படிக்கணும் முதல்ல. நான் படித்தா போதாது, மற்றவரையும் படிக்க வைக்கணும். ஓதல், ஓதுவித்தல். கேட்டல், நம்ம விரும்பி கேட்கணும், பிறரையும் கேட்க வைக்கணும். கேட்டல் மட்டும் போதாது, பிறரையும் கேட்க வைக்கணும். கொடுத்தால் மட்டும் போதாது, அல்லது வாங்கினா மட்டும் போதாது, வாங்கினா கொடுக்கணும், கொடுத்தா வாங்கணும். எனவே ஈதல், ஏற்றல். அப்போ பெரிய செல்வம் உடையவற்றிலிருந்து பெறுதலும் செல்வம் இல்லாதவர்க்கு ஈதலும் அப்படிங்கிற ஒரு இது அந்தணருடைய அறுதொழில் அப்படிங்கிறத இங்கே குறித்திருக்கிறாங்க. நிறைய பேர் அதில் ஒன்றை மறந்துடுவாங்க. எதை? இந்த வாங்கிறத மட்டும்தான் ஞாபகம் வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ நிறைய பேர், நான் நீங்கள் விளையாட்டுக்கு சொல்லலைங்க, சில பேர் சொல்வதை கேட்டதுன்னா சொல்லலாம், நாங்கள்லாம் வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்கிறோம்பாங்க. ஏன் கொடுக்க நீங்கள் பிறக்கலையா என்ன? வாங்கினா கொடுக்கவும் செய்யணும் என்பது அவங்க நூல் சொல்லுது, மறந்துடக்கூடாது. இது எதில் இருக்குது? வேதத்தில் சொல்லப்பட்ட ஒழுக்கம். வேத நெறியில் சொல்லப்பட்ட ஒழுக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்தணர் என்பவர் இந்த ஆறு தொழிலும் செய்யணும். வாங்கினா மட்டும் போத, கொடுக்கவும் செய்யணும்னு சொல்லியிருக்குது. எங்கே? அவங்க பின்பற்றுகிற நூலில் இருக்கிறது. நமக்கு தான் சொல்லுவாங்க, நீங்கள் தான் எல்லோருக்கும் அது. யாரெல்லாம் வேத நெறியை பின்பற்றுகிறீர்களோ அவங்கெல்லாம் வாங்கவும் செய்யணும், கொடுக்கவும் செய்யணும். கொடுக்கும்போது மேலே இருப்பவர் கொடுத்தா வாங்கலாம், நாம் நம்ம கீழே இருப்பவருக்கு கொடுத்தல் என்கிற ஒன்றை செய்ய, அதுதான் ஈதல் ஏற்றல் அப்படின்னு இந்த ஆறு தொழிலும் அந்தணருடைய தொழில் அப்படின்னார். அப்போ அந்த வகையில் இந்த ஆறும் அந்த ஊரில் இருக்குதுன்னு காட்டுறார். இந்த அறு தொழிலும் உடையது கடவூர் என்கின்ற ஊர்.